நம்முடைய ஆதினச்சீடர் அறங்காவலர் நம்முடைய அனுசி அம்மையார் இந்த 51 பேத்துக்கு என்ன வேணும் சாமின்னு சொல்லி அவங்க 51 பேத்துக்கு வீட்டுக்கு சீதனம் கொடுக்குற மாதிரி பொங்க பானை, பொங்கல் சட்டி என்னென்ன வேணுமோ. நேற்றைக்கு தான் பாவாடை புதுசாக ஒருத்தர் தைச்சிட்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு அம்மையார் அவர்கள் போய் கடையில் தேடி பிடிச்சி ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு கலராக வாங்கிட்டு வந்து பூ மாலை என்னென்ன வேணுமோ அதெல்லாம் 51 பேத்துக்கு. அது மாதிரி நம்முடைய அம்மையார் மலேசியன் வருகிற தமிழ்ச்செல்வி அம்மையார், இந்த அம்மா எல்லாத்துக்கும் நான் வந்து கழுத்தில் ஏதாவது போடணும்னு சொல்லி நேற்றைக்கு போய் ஒரு கடையில் போய் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அந்த பையன் வந்து சொன்னான், தம்பி இது மாதிரி வாங்கிட்டு வந்தேன் அம்மா 10 பவுனான்னு கேட்டா, அது அம்மா குடிச்சு அதுக்கு மேலே பண்ணுவேன். அது மாதிரி நம்முடைய சுமதி அம்மையார் சாமி இருக்கும் பொழுதே அன்னைக்கே சொல்லி கொடுத்துருக்கிறார், இது மாதிரி 51 பேத்துக்கு இத்தனை மணிக்கு இது பண்ணணும், இத்தனை மணிக்கு இது செய்யணும். அதனால தாய்மார்கள் நீங்களாம் செய்த அந்த துர்க்கை மகா சக்தி மந்திரம் தான் இன்றைக்கு மகா மந்திரமாய் இந்த கோயில் உருவாயிருக்கிறது. ஆனால் தாய்மார்கள் இல்லாமல் எதுவும் கிடையாது என்பதை அன்னை பராசக்தியே எல்லோரையும் உணர்த்தும்படியாக இன்று இங்கு 51 சக்தி பீடமாக வீற்றிருக்கின்றார். அத்தை அன்னை திருவருளாலே சாமிகளுக்கு எப்படி எல்லா இடங்களிலும் தாய்மார்கள் அன்பு பெற்று தாய் கிடைத்தது போல இந்த அங்காள பரமேஸ்வரிக்கு எல்லா தாய்மார்களும் குழந்தையாக ஏற்றுக்கொள்ளும்படியாக அன்னை பராசக்தி இங்கு வீற்றிருக்கின்றார். அத்தகைய சக்தியினுடைய பேராற்றல் சக்தி சாமிகள் எண்ணியதைப் போல உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல். ஆண்டு விழானா எத்தனையோ பேர் இருக்கலாம், ஆனால் யார் யாருக்கு என்ன என்பது நம்ம கையில் கிடையாது. ஐயா நம்ம மந்திராச்சாரியா சொன்னார், நான் வீட்டில் அமைதியா இருந்தேன், இனி 2 நாள்ல பௌர்ணமி கார்த்திகை தீபம் நம்மளே போறதாச்சு, அப்புறம் எதுக்குன்னு அமர்ந்திருந்த என்னை அங்கிருந்து தனியாக காரிலே வரவழைத்திருக்கிறது. இது நான் வரவில்லை என்று சொல்வதைப் போல அங்காள பரமேஸ்வரி யாரெல்லாம் தொழுகிறார்களோ தொழுவோர் துன்பம் துடைப்பாய் போற்றி. 100% நாங்களே இங்கேயே இருந்தாலும் கூட இந்த இடத்திற்கு இங்க இருக்க வைக்க தள்ளீர் சாதாரண ஆள் கிடையாது. அந்த அங்காள பரமேஸ்வரி இருக்கிறது 51 சக்தி விட மாயவன் தங்கைனி மரகத வல்லினி மணிமந்திர காரிணி மாயா சொரூபிணி மலையரசன் மகளானனி தாயே மீனாட்சினி சர்க்குண வல்லினி தயாநிதி விசாலாட்சினி தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயினி சரவணனி ஈன்றவழுனி ஆயிமக மாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே. அந்த வகையில் சாமிகள் அன்றைக்கு ஒரு முறை சொன்னார், இங்கு திருவாசகம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று என்னுடைய மனசிலே ஒரு ஆதங்கம். ஏனென்று சொன்னால் 72 ஆண்டுகளாக அந்த மாணிக்க வாசகர் பிறந்த இடத்தில புல் முதலாக முளைத்திருந்தது. அன்றைக்கு நாம் அன்று அங்கு சென்று அந்த திருப்பணியை செய்து அன்றைக்கு நான் கூறினேன் என்னவென்று சொன்னால், இங்கு 365 நாளும் திருவாசகம் ஓதப்படும், வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்று 2005 சாமிகள் அன்றைக்கு சொன்னார்கள். அதுபோல இன்றைக்கு யார் அங்கு போனாலும் வயிறார சாப்பிட்டு அந்த திருவாச முற்றோதல் பாடி செல்லும்படியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த எண்ணத்தை தன்னுடைய உள்ளத்தில் நிறுத்தி கொண்டு நம்முடைய சாமிகள் சொன்னார்கள், திருவாசகம் பாடுனா நல்லதுன்னு என்று சொல்லி நம்ம சித்திர அம்மையார் இடத்துல ஒரு முறை சொல்லும் பொழுது நம்ம அம்மையார் கஸ்தூரி அம்மையாரை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வந்து எப்போ வந்தால் வெள்ளிக்கிழமை பாடிடலான்னு ஒரு திட்டம் போட்டு அவர் சொன்னார்கள். ஒரு முறை என்னை கேட்டார்கள், சாமி அங்காளம்மன் கோயில வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பாட முடியுமா, வேற நாள் கிடைக்காதான்னு கேட்டார்கள். அம்மா நம்ம கையில் எதுவும் கிடையாது, அங்க சொல்றதெல்லாம் சாமியும் அங்காள பரமேஸ்வரி அவர்கள் சொல்வது மட்டுமே நடக்கும். நம்ம நினைக்கலாம், நடத்துவது கூட அவர்களாத்தான் இருக்கும். அவர்கள் நினைத்தால் மட்டுமே நடக்கும். இல்லை என்று சொன்னால் எத்தனை குட்டிக்கரணம் போட்டால் நடக்காதுமா அம்மாட்ட சொன்ன. ஆனால் இன்றைக்கு 51 சக்தி பீடத்துடைய ஆண்டு விழா வருடாபிஷேக பெருவிழாவிலே சாமிகள் நினைத்ததும் அன்னை அங்காள பரமேஸ்வரி இடத்தில் அம்மையார் கேட்டதும் இன்றைக்கு நடைபெறுகிறது. ஆனால் யார் என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன கஷ்டத்தை சொன்னாலும் கேட்கும். அந்த அம்மா உயிரோட்டத்தில் இருக்கிறது. நீங்க நல்லா பாருங்க, போய் நல்லா ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி கண்ணை திறந்து பாருங்க, அந்த அம்மா கண் விழித்து உங்களை பார்க்கும். வழி மேலே விழி வைத்து கொண்டு காத்திருக்கின்ற தெய்வம். நம்ம சொந்தக்காரர் காத்திருப்போம், நம்முடைய குழந்தைகளுக்கு காத்திருப்போம். ஆனால் இங்கு அங்காள பரமேஸ்வரி யாரு வந்தாலும் எங்கிருந்து வந்தாலும் இந்த மண் பொன்னாகும் மண்ணை மிதிப்பவர் வினை தீரும், கவலைப்படாதே கைவிட மாட்டேன் என்னுடைய அருள்வாக்கு. அந்த வகையில் நான் வருகின்ற பக்தர்களுடைய உள்ளப்பிணியும் உடல் பிணியும் நீக்கி அவர்களுக்கு இன்பத்தை தருவேன், துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அன்னை அங்காள பரமேஸ்வரியும் நம்முடைய சுவாமிகள் ஒரு மனிதனாக பிறந்து ஒரு சாமியாக வளர்ந்து மனிதனாக பிறந்து இன்றைக்கு தெய்வமாக மாறியிருக்கின்றார். அத்தகைய மகானிடத்திலே நாம் அமர்ந்து நமக்கு இருக்கின்ற கஷ்டத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அவர் எடுத்துக்கொள்வார். உங்களுக்கு என்ன வேணும் என்பதை எடுத்து பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். உதாரணம், போன ஆண்டு இந்த ஆண்டுல வந்து ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு கோயில் கும்பாபிஷேக திருப்பணி பண்ணிட்டு சாமிகள் உத்தரவு. போன ஆண்டு நம்ம மாசாணியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் ஜூன் மாதம் நடைபெற்றது. இந்த ஆண்டு நம்முடைய கிளை மடம் சங்ககிரி கோட்டையில தீரன் சின்னமலை அவர்களுக்கும் விநாயகப் பெருமானுக்கு நவசக்தி ஞான விநாயகப் பெருமானுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி பல இடைஞ்சல்கள் இடையூறுகள், திருப்பணியே பண்ண முடியாத சூழல். அப்ப சாமி இடத்துல வேண்டுதல் வச்சுட்டு ஒரு அம்மையார் வந்தார்கள். அங்க அமர்ந்து வந்து கேட்டாங்க, நான் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று அந்த அம்மா சாமியிட்ட கேட்கும்போது சாமிகள் சொன்னார், நீ இங்க எதுவும் செய்ய வேண்டாம், சங்ககிரிக்கு போ, அங்க பண்ணு அப்படின்னு. அந்த அம்மா வந்து, சாமி நான் சாமிகிட்ட போய் உட்கார்ந்தேன், சாமி சொன்னார் நான் ஏதாவது செய்யணும்னு மனசுல கேட்டேன். சாமி எனக்கு சொன்னார் இங்க எதுவும் செய்ய வேண்டாம், நீ அங்க சங்ககிரிக்கு போன்னு சொன்னார். நான் என்ன பண்ணணும்னு கேட்டு என்ன கூட கேட்கல, நம்ம ஆதினச்சிறு நம்முடைய பாலு சிவாச்சாரிய இடத்தில் போய் கேட்டார். அம்மா இங்க போர் ஒருத்தர் போட்டு தரேன்னு சொன்னாங்க, அவங்க வந்து 4 வருஷமா போட்டு தரல, நாங்கள் போர் இல்லாமலே தண்ணி வாங்கி வேலை செய்கிறோம் அப்படின்னு. உடனே அந்த அம்மையா வேற ஒன்று சின்ன கடை வச்சிருக்கிறாங்க, வேற ஒன்றுமே இல்லை. அந்த அம்மையா என்ன பண்ணாங்க, போர் ஒன்று அமைத்து கொடுத்தார்கள். 3 மாசத்துல அங்க இருக்கிற சிவாச்சாரியர் சொன்னார், பஞ்சலிங்கேஸ்வர சாமி கொஞ்சம் சிரமமா இருக்கும் போல, அது இது அந்த மடம் இந்த மடம். அவர் சொல்றார் அந்த அம்மாட்ட, அவர் மாசமானா கரண்ட் பில் கட்டணும், 50 பேர்த்துக்கு அது கொடுக்கணும் இது கொடுக்கணும் அங்கே இங்கே, அதனால இந்த ஆண்டு இந்த திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்வது கடினம், அதனால் அடுத்த ஆண்டுக்கு பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை, நம்ம அந்த சிமெண்ட் தரை இருக்குது, மண்ணை மூடி கும்பாபிஷேகம் பண்ணிக்கலான்ட்டு அந்த அம்மாட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து எங்கிட்ட சொல்லிச்சு, சாமி இது மாதிரி நான் போனேன் பார்த்தேன், அவர் சொன்னார் சாமி கொஞ்சம் சிரமமாக இருக்குது, சாமினால இப்போ முடியாது, அடுத்த ஆண்டு நடக்கும், இருக்கிற சிமெண்ட்டை பெயிண்ட் அடித்து வெள்ளை சுண்ணாம்பு அடித்து கும்பாபிஷேகம் பண்ணிடலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு அப்படின்னு அவர் சொன்னாருங்க சாமின்னு சொன்னார். நான் சொன்னேன், அம்மா சாமி சொல்லியிருக்கிறாரு, எது எது எப்போ நடக்குன்னு தெரியும், ஆனால் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், இந்த ஆண்டு கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் சாமிகிட்ட வேணா சொல்லிட்டு போங்க, அம்பாள்கிட்ட சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டு போன மாதிரி ஜூன் மாதம் அந்த திருப்பணி தொடங்கப்பட்டது. மிகப்பெரிய பொருட்செலவில் திருப்பணிகள் செய்யப்பட்டு போன இந்த 23ஆம் தேதி அன்று கோவை காமாட்சியார் கிளைமடமும் திருநாவுக்கரசர் திருமடத்தினுடைய கும்பாபிஷேகத்திற்கு நம்முடைய பேரூர் குருமகா சன்னிதானங்களும் கௌமார மடாலயம் குருமகா சன்னிதானங்கள் எழுந்தருளி நம்முடைய ஆதினச்சீரர்கள் அனைவரும் எழுந்தருளி அந்த கும்பாபிஷேகத்தில் அன்னைக்கு தான் ஒரு 2000 பேர்த்த பார்த்துருப்போம். ஆனால் 20 ஆண்டு காலமாக எங்களுக்கு தெரிந்து ஒரு 50 பேர் பார்க்கறது பெரிய கடினம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சாமிகளுடைய அருள், சாமிகள் சொன்னார், நான் இருக்கும் பொழுது என்னுடைய சக்தியானது ஒரு அளவுக்கு தெரியும், நான் மறைந்த பிறகு நான் இருப்பேன் ஆசீர்வாதத்தோடு. அப்பொழுது இங்கு பல்வேறு விதமான சக்திகள், இந்த மடத்தினுடைய சக்தி சமுதாய பணிக்கும் ஆன்மீக பணிக்கும் மக்களுக்கும் சேவை செய்கின்ற விதமாக இது விளங்கும் என்று சொன்னார்கள். அது கண்கூட தெரிந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் கொடுத்த வாக்கு, அன்னை அங்காள பரமேஸ்வரர் கொடுத்த வாக்கு. அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய 51 சக்தி பீடத்தினுடைய 8ஆம் ஆண்டு வருடாபிஷேக பெருவிழாவிற்கு வருகின்றிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், தாய்மார்கள், துறவியர் பெருமக்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் குருவருள் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு, எல்லாம் வல்ல அன்னை பராசக்தி பல வடிவங்கள் தாங்கி நம்மையெல்லாம் தாங்குகின்ற சக்தியாக, தாழ்வு மாணவள் நம்மை தாங்கிக் கொள்பவள், குங்கும காரியவள் நம்முடைய குறையை தீர்ப்பவள், வேப்பிலை காரியவள் வேதனையை தீர்ப்பவள். அன்னை அங்காள பரமேஸ்வரி கேட்டது ரெண்டே ரெண்டு தான், ஒன்று மண்ணு, இன்னொன்று தண்ணீர். அப்புறம் ஒன்று கேட்டிருக்குது வேப்பிலையும் வெண்பொங்கலும். இதுக்கு மேல எதையுமே கேட்கல. அவள் கேட்பதெல்லாம் இதுதான். நாம் எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நமக்கு தர வேண்டும். எங்கெல்லாம் கோபம் ஏற்படுகிறதோ அந்த கோபத்தை தீர்க்கின்ற வண்ணமாக அன்னை பராசக்தி கோபத்திலிருந்து சாந்தத்தை தர வேண்டும். சாந்தம் சமாதானம் என்ற தத்துவத்தை சாமிகள் சொல்வதைப் போல சாமிகள் கொடுத்த வாக்கு அன்பு, பக்தி, அறிவு. ஒரு மனிதன் அன்பாக இருக்கும் பொழுது, எல்லோரும் தேடி வருவார்கள். அந்த அன்பு நல்ல அறிவை கொடுக்கும், அந்த அறிவு நல்ல பக்தியை கொடுக்கும். அன்பு, பக்தி, அறிவு இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம். பசுமாடு போல இருக்க வேண்டும். கோபம் வரும் பொழுது சிங்கமாக மாறும். ரெண்டுமா இருக்கு நம்முடைய சிம்பல்லையே, ரெண்டுமா இருக்கும். அது மாதிரி நம்முடைய சுவாமிகளுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து, அந்த பிளேக் மாரியம்மனுடைய திருவருளால உள்ள போன சாமி அதே மாதிரி அவர்கள் வந்தார்கள். தேதி குறித்தார்கள். தேதி குறிக்கும் போது தேதியே கிடைக்கல. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா இதே தேதி தான் கிடைச்சு. அப்ப பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் அன்னைக்கு 2017 நடந்தது, 8 ஆண்டுகள் கழித்து நடந்திருக்கிறது. 2017 சாமிகள் சமாதி கட்டி வைத்தது 7 ஆண்டு கழித்து அவர் சமாதியாகும் போது நடந்திருக்கிறது. ஆனால் ஞானிகளுக்கு தெரியும் நாளைக்கு நடப்பது 40 ஆண்டுக்கு அப்புறம் நடக்குது, அப்புறம் நடப்பதெல்லாம் ஞானிகளுக்கு, யோகிகளுக்கு, சித்தர்களுக்கு தெரியும். அத்தகைய சக்தியை இங்கு வருகின்ற பக்தர்கள் எல்லோருக்கும் தந்து அருள வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து, நம்முடைய சாமிகள் செய்த வண்ணம் அயோத்தியில கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு ஆண்டு கழித்து இப்போ நிறைவாக ஒரு வழிபாடு வைத்திருந்தார்கள். அது மட்டுமின்றி கொடியேற்றும் விழா நடைபெற்றது. அங்கு சென்று பார்க்கும் பொழுது மேலிருந்து ஒரு 15 நாளாக அழைப்பு கொடுத்துட்டே இருந்தார்கள். நான் நிறையா மடாதிபதியெல்லாம் கேட்டு பார்த்தேன், சாமி இது மாதிரி டெல்லியிலிருந்து அயோத்தியிலிருந்து அழைப்பு வந்திருக்குன்னா அங்கிருந்து கூப்பிட்டாங்க, உங்களுக்கு எதாவது அழைப்பு வந்துச்சான்னு கேட்டேன். இல்லைனாங்க. அப்புறம் நான் சாமிகளுக்கே வரல, நம்ம போய் ஏன் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டு அசால்ட்டாக இருந்தேன். அங்கே மேலிருந்து நம்ம மடத்தினுடைய பெயர் மேலே பாருங்க எப்படி எழுதியிருக்குதுன்னா, கோவை காமாட்சி ஆதீனம் 51 சக்தி பீடம் மகா சமஸ்தானம் சிவலிங்கேஸ்வர சாமிகள் காமாட்சிபுரம் ஒண்டிப்புதூர் கோவை, இந்த நம்பர்லாம் போட்டு மேலே அதே உள்பாகத்தில் ஒன்று எழுதியிருக்குது, கோவை காமாட்சி ஆதீனம் 51 சக்தி பீடம் பஞ்சலிங்கேஸ்வர சாமிகள். அப்புறம் என்னடா மேலே இருக்கிறதான உள்ள இருக்கும், உள்ள இருக்கிறதான மேலே இருக்குன்னு பார்த்தா அங்கிருந்து வந்துச்சு. வந்தார்கள், சொன்னார்கள், சாமி இது மாதிரி மேலிருந்து எங்களுக்கு சொன்னாங்க, தமிழ்நாட்டிலிருந்து காமாட்சி ஆதீனத்துக்கு மட்டும்தான் வந்திருக்குது, கண்டிப்பாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று எல்லாமே எடுத்து அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் சொன்னாங்க சரி இருக்குமான்ட்டு இன்னும் 2 பேர்த்த கேட்டேன். அவங்களும் சொன்னாங்க அயோத்திக்கு நாங்கள்லாம் வர்றோம் அப்படின்னு. அப்புறம் நான் சரி அந்த நேரம் குறித்த நேரத்தில் அங்கே போய் இறங்குனதையும் அயோத்தியில் இறங்கி பார்க்கின்றேன். உள்ளே போய் தங்குற ரூமில் போய் பார்த்தா ஒவ்வொரு லிஸ்ட் எடுத்து பார்க்குறோம், ஒவ்வொரு ஸ்டேட்டினுடைய சாமிகள் 15 பேர், தொழிலதிபர்கள் எல்லாருமே வந்திருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா தட்சன் தமிழ்நாடு அப்படின்னு போட்டு ஏ அப்படின்னு ஒரே நம்பர் போட்டு வந்துருந்துச்சு. ஒரு ரூம் காட்டினாங்க. அவங்க சொன்னாங்க, சாமி தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் அழைப்பு, இது நாங்கள் கொடுக்கல, அயோத்தியில் ராமருடைய ட்ரஸ்டி மூலியமாக மேலிருந்து செம்பட்ராஜி அவர் சைன் போட்டு கொடுத்தது. ஐயா இன்னும் 4-5 பேர் வந்திருக்குன்னு சொன்னாங்க, அவர்கள் உள்ளே வர வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டேன். ஐயா எங்கனால எதுவும் முடியாது, இதெல்லாம் டிசைட் பண்ணது அவங்க, அதனால் இது 15 ஒரு மாசத்திற்கு முன்பே கோடு நம்பர்லேருந்து எல்லாமே போட்டு கொடுத்துட்டோம், இந்த கோடு இருந்தால் மட்டும்தான் உள்ளே போக முடியும் அப்படின்னு சொன்னார்கள். அப்புறம் நான் நினச்சி யோசித்து அங்கே உள்ளே போய் உட்கார்ந்து பார்க்கும் பொழுது சுற்றி முற்றி பார்த்து ஒரு 5000 பேர் இருப்பார்கள். 5000 பேரும் பேசுகின்ற ஒரே வார்த்தை எனக்கு என்ன கேட்டுச்சுன்னா, ஏக் தோ தீக் சார் சாலிஸ் பாலிஸ் இதுதான், இது மட்டும் வேற ஒண்ணுமே கேட்கல. அவங்க போனா மேரானாம் இதே தான், அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அப்பதான் நினைத்த சாமிகள் இங்கு காமாட்சிபுரத்தில் குடிசையில் பிறந்த ஒரு மனிதர் மகானாக மாறி இன்றைக்கு அயோத்தி என்று சொன்னாலே ராமர் போல வாழணும், சீதை போல வாழணும் என்று சொல்வார்கள். அந்த மகானுடைய கோவில் கும்பாபிஷேகத்திற்கு சாமிகள் அன்னைக்கு போக முடியாத சூழல். ஏனென்று சொன்னால் அன்னைக்கு நம்ம கோயிலினுடைய திருவிழானால போக முடியல. அவர்கள் என்ன நினைத்தாலும் இந்த அயோத்திக்காக எத்தனை ரத்தம் சிந்தியது, எத்தனை உயிர் போனது, இந்த கோயிலுக்கு போக முடியலன்னு சொல்லி எங்களை ஒரு 15 பேர்த்த கூட்டிட்டு போனார். மாணவர்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் அங்க என்ன பண்ணார்னா, சாமி தொட்டு வணங்கி தன்னுடைய தலையை சிரசை அந்த கல்லுல 3 தடவை முட்டினார். ரத்தமே வந்துருச்சு. அப்ப ரத்தத்தை எடுத்து அந்த கல்லை தொடச்சிட்டு, நாங்கள் சமாதி ஆகிறதுக்குள்ள இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று சாமிகள் அன்னைக்கு 24 மணி நேரம் பஜனையில் உட்கார்ந்து நாங்கள்லாம் பாடினோம். பாடிய பிறகு இங்க வந்து அந்த கும்பாபிஷேகம் சொன்னதையுமே சாமியுடைய கண்ணீர் கண்ணில் தண்ணி வந்து, அவர் எதற்கும் பயப்படாதவர், எதையும் கண்டு அஞ்சாதவர். இந்த ஆத்மா பிரியறப்ப கூட சிரித்து கொண்டே சென்றவர் நம்முடைய மகான். நான் பார்த்து உணர்ந்து தெளிந்து மகிழ்ந்து அடேங்க, இது மாதிரி ஒரு மகானை பார்க்க முடியுமானா முடியாது. எத்தனையோ சாமிகளிடத்தில் என்னை சாமிகள் அழைத்து சென்றிருக்கிறார்கள். இது மாதிரி இன்னொரு மனிதரை 1000 கோடி கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் கிடைக்காத பொக்கிஷம் எதுவென்று சொன்னால் நம்முடைய குரு முதல்வர். அவர் நம்மெல்லாம் சேர்ந்து அவர் நான் கிடைக்காத இன்னும் நான் தூங்கும்போது கூட என் மனசுக்குள் வந்து என்னை அள வைப்பது ஒன்னே ஒன்று என்னவென்று சொன்னால், நாங்கள் 27 மணி நேரம் கூட இருந்தாலும் கூட அந்த அங்காள பரமேஸ்வருக்கு வலது பாகத்துல தன்னுடைய சமாதி கட்டும் பொழுது கூட எங்களுக்கு கண் தெரியாமல் போயிருச்சு. அப்ப கண் தெரியாமல் பண்ணியது அங்காள அம்மனா இல்ல சாமியா என்று பல முறை நான் கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். இத்தனை ஆண்டு காலம் இடைவிடாத குருநாதர் பக்கத்தில் இருந்த எனக்கு அந்த சமாதி கட்டி அதை மூடும் வரைக்கும் எனக்கு தெரியலே, அதை ஏன் எனக்கு மறைத்தா என்று பல முறை நான் அங்காள பரமேஸ்வரிடத்திலும் என் குருநாதரிடத்திலும் வேண்டி அழுது புலம்பி நாளே கிடையாது. தூங்கும்போது கூட அது நினைச்சிட்டு தான் தூங்குவேன். இது எல்லாமே நான் சாமிகிட்ட போய் பேசல, திருடல, எல்லாமே பண்ணல, எதுவும் சாமி என்னிடத்தில் மறைத்ததில்லை. இது ஒன்றை மறைத்து எங்களிடத்தில் இருந்து பக்கத்துல தான் இருக்கிறார், இருந்தாலும் கூட அந்த மனித ரூபத்தில் வந்து நமக்கு வழிகாட்டி வழி கொடுத்து அதை காட்டி உணர்த்தி அந்த குருவை எங்களிடத்திலிருந்து சக்தியாக சிவலிங்கமாக மாற்றிருக்கின்றாய் என்று பல முறை வேண்டியிருக்கின்றேன். அத்தகைய மகானுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் பிரார்த்தனை செய்து அங்கு வந்திருக்குது பெயர் அயோத்தியில் நடந்த கும்பாபிஷேகத்திற்கு. அது மட்டுமல்லாது நம்முடைய சன்னியாசி சமிதி என்று ஒன்று இருக்கின்றது காசியில். அது மிகப்பெரிய, எப்படி ஒரு நிறுவனம் மாதிரி மிகப்பெரியது. அதனுடைய பவர் என்னவென்று சொன்னால் எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா மாகாணத்துக்கும் பொருந்தும். அதனுடைய பொறுப்பாக வந்து என்னை பல முறை கேட்டார்கள். என்னவென்று சொன்னால், இந்த இதில் வந்து தமிழ்நாட்டுக்கு உங்களை வந்து தேர்ந்தெடுக்கின்றோம், நீங்கள் வர முடியுமான்னு கேட்டார்கள். நான் சொன்னேன், நான் காமாட்சிபுரி பீடத்தில் குழந்தையாக இருக்கின்றேன், நான் ஒரு தொண்டனாகத்தான் மடத்தில் இருக்கிறேன், அதனால தொண்டனாக நீங்கள் வேலை கொடுத்தால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவரிடத்தில் நான் கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், இல்லை தொண்டராக இருந்தாலும் கூட உங்கள் சாமிகள் செய்த பணி அரும்பணி பெரும்பணி, அந்த வகையிலே நீங்கள் அந்த பணியை தொடர வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய பிரசிடென்டாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று பல முறை கேட்டார்கள். நான் கூட நான் ஒரு முறை நான் சொல்லிடுறேங்க, நான் சாமிகிட்ட போய் கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த போன வாரம் இந்த அடியார் பெருமக்கள் துறவியர் பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே கொடுத்தார்கள். அது அயோத்திக்கு நான் போய் அங்கே நிற்கும் பொழுது அயோத்தியிலும் கொடுத்தார்கள். அடுத்து மதுரா கோயில் இப்போ கட்டப்படுகிறது, அங்கேயும் அந்த பொறுப்பு தனியாக கொடுத்துருக்குறாங்க. அந்த பொறுப்பு நான் கூட இன்னும் வெளியிடல. பௌர்ணமி அன்னைக்கு அங்காளம்மன்ட்ட சொல்லிட்டு நம்ம ஆதின பெருமக்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இது மாதிரி நம்ம சாமி செய்த சேவைக்காக இது மாதிரி ஒரு பணி கிடைத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும் என்று நான் மனசில் நினைச்சிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பு போட்டது எல்லாரும் எனக்கு அனுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் நான் கேட்டேன், இது எனக்கு அனுப்பிச்சு நானே கம்முன்னு வச்சிருக்கேன், உங்களுக்கு எங்க வந்துச்சுன்னு கேட்டால், சாமி இது எல்லா நெட்லையும் வந்து போட்டாச்சு, ஆனால் வாழ்த்துக்கள் சொல்ல கூப்பிட்டுன்னு சொல்லி டாக்டர் எத்தனையோ பேர் அனுப்பிச்சுட்டார்கள். அப்ப செய்த என் சாமிகள் செய்த பயன் அது விடுதலை போராட்ட வீரராக இருந்தாலும் சரி, சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, சிறிய குழந்தையாக இருந்தாலும் சரி, சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரது உள்ளங்களிலும் நிறைந்திருக்கக்கூடிய நம்முடைய சாமியுடைய அருளும் அங்காளமுடைய அருள் பரிபூரணமாக எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து எல்லாம் வல்ல அங்காள பரமேஸ்வரியினுடைய பேராற்றல் சக்தி எழுந்துருள வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கின்றோம். வாழ்வுமானவள் வாக்குமானவள்
மானவள்
அம்மா வாழ்வுமானவள் வாக்குமானவள்
மானவள் மானவள்
விண்ணில் தோன்றியே இந்த மண்ணில் வந்தவள்,
மண்ணில் தோன்றியே மண்ணில் வந்தவள்,
விண்ணில் தோன்றியே இந்த மண்ணில் வந்தவள்,
மண்ணில் தோன்றியே மண்ணில் வந்தவள்,
உடம்புமானவள் எங்கள் உயிருமானவள்,
மானவள் உயிருமானவள்,
உடம்புமானவள் அன்னை உயிருமானவள்,
மானவள் உயிருமானவள்,
அன்னையானவள் அவள் அனைத்துமானவள்,
அன்னையானவள் அனைத்துமானவள்,
தாழ்வு நீக்கியே நம்மை தாங்கிக் கொள்பவள்,
நம்மை தாங்கிக் கொள்பவள்.
அன்னையானவள் அவள் இங்கும் இருப்பவள்.
அன்னையானவள் அவள் எங்கும் இருப்பவள்.
அம்மா ஜோதியானவள் சிவனின் பாதியானவள்.
ஜோதியானவள் சிவனின் பாதியானவள்.
அம்மா ஜோதியானவள் சிவனின் பாதியானவள்.
ஜோதியானவள் சிவனின் பாதியானவள்.
அன்னையானவள் அவள் அனைத்துமானவள்.
அன்னையானவள் அவள் அனைத்துமானவள்.
குங்குமக்காரியே குறையெல்லாம் தீர்ப்பவளே.
காரியே குறையில் இருப்பவளே.
அம்மா குங்குமக்காரியே குறையெல்லாம் தீர்ப்பவளே.
காரியே குறையெல்லாம் தீர்ப்பவளே.
வேப்பிலைக்காரியே வேதனை தீர்ப்பவளே.
காரியே வேதனை தீர்ப்பவளே.
வேப்பிலைக்காரியே வேதனை தீர்ப்பவளே.
காரியே வேதனை தீர்ப்பவளே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அங்காள பரமேஸ்வரி போற்றி, எங்கோ தாய் போற்றி, காமாட்சி புரி அன்னை போற்றி, கருணை அருளே போற்றி, காளைகள் தாயே போற்றி, குங்கும ஹரி போற்றி, திருசூல் கபாலி போற்றி, திரிபுர சுந்தரி போற்றி, ஆகாடி தாயே போற்றி, மக்களை காப்பாய் போற்றி, முத்து முகத்தழகி எங்கும் நிறைந்தவளே பிரம்ம பத்மினி போற்றி, இனி எல்லாம் தீர்ப்பாய் போற்றி, ஆகே சரியே போற்றி, பற்றாத அடியே போற்றி, ஆவில் நிறைவாய் போற்றி, ஆகத்தேன் ஒளியே போற்றி, போதோ மறையே போற்றி, ஓங்கார பொருளே போற்றி, உருவடி வானாய் போற்றி, உரையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி, தருவாய் போற்றி, மகாலட்சுமி தாயே போற்றி, மகிழ்ச்சி முத்தே போற்றி, அன்ன லட்சுமி போற்றி, அயற்சி தலைவாய் போற்றி, தார லட்சுமி போற்றி, வளர்ச்சியை அருள்வாய் போற்றி, நீர லட்சுமி போற்றி, வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி, ஞான லட்சுமி போற்றி, ஞானமெல்லாம் தருவாய் போற்றி, வீர லட்சுமி போற்றி, வினைவெல்லாம் தருவாய் போற்றி, துர்க்கை அம்மனே போற்றி, துயரெல்லாம் தீர்ப்பாய் போற்றி, மகிடாசூர மர்த்தினி போற்றி, மங்களோ தருவாய் போற்றி, சிவதுர்க்கை வடிவே போற்றி, சிரமங்கள் தீர்ப்பாய் போற்றி, துர்க்கை போற்றி, வேண்டிய வரமருள் போற்றி, பிரம்ம துர்க்கை போற்றி, பிணியெல்லாம் தீர்ப்பாய் போற்றி, திரிசூல துர்க்கை போற்றி, தீராத வினை தீர்ப்பாய், தீராத வினை தீர்ப்பாய் போற்றி போற்றி. தனம் தரும் கல்வி தரும் திருநாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே உதிய மரியா உணர மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபய அமர பதிகா வலுசூர பயங்கரனே. வடிவோ தனமோ மனமோ குணமோ குடியோ குலமோ குடிபோகியவாடியன் தமிழா அயில்வேல் அரசே மிடியன்றொரு பாவி வெளிப்படினேம் தாயுமென கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையால் கந்தா கதிர்வேலவனை உமையால் மைந்தா குமரா மரினா யகனே தீரா பிணி தீர சிவாத்துமதான ஊராட்சியதான ஓர்வார் கருள்வாயே பாரோ கிரிசேயே பாலக்கிரிராசா பேரார் பெரியோனே சிற்றம்பல பெருமானே வான்முகில்.
உலாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோள்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க அற்றவங்கள் விளங்க மேன்மை பெரு சைவம் விளங்குக உலகமெல்லாம் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மை திருவடிகள் போற்றி போற்றிவோம். கற்பனை அடங்க ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமே அருணகிரிநாதா யோகமாகும் திரு சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனே நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றிவோம்.